Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அருமையான பதிவு தாங்க. மூன்றாம் ஈத்துங்க ஜெர்சி சினைமாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. போடிங்க, பிறவியிலே போடிங்க. சுழி சுத்தத்தில் இருக்குங்க. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. மடியமைப்பு பாருங்க, அருமையான மடியமைப்பில் இருக்குது நண்பர்களே. நடைவுடையும் பாருங்கள், அருமையான நடவடிக்கைகள் இருக்குங்க. இரண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாங்க 17 லிட்டரு கறந்துருக்குங்க. 17 லிட்டருக்கு கேரண்டி நமக்கு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நாம் வந்து 15 லிட்டரு கேரண்டி கொடுக்குறோங்க. காலையில் 8, சாயந்தரம் 7 அந்த ரேஞ்சு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். 17 லிட்டரு கறக்குங்க. 9, 8 கறந்த மாடுங்க. நம்ம Valapadi Riya Farm-இல் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. 4 காம்புக்கு கேரண்டி கொடுத்துறோம், நாத்தாலி கேரண்டி கொடுத்துறோம், முட்டினா உதச்சா தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நம்ம கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. அதே போல் பாலுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. மெயினாக வந்து பாலுக்கு கேரண்டி கொடுக்குறோங்க. மடியமைப்பு பாருங்கள், அருமையான மடியமைப்பு இருக்குது. இன்னும் லூஸ் இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கு Valapadi Riya Farm-இல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டின் நடவடிக்கையை பாருங்கள், அருமையான நடவடிக்கைகள் இருக்குங்க. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகுங்க. நம்ம இது வந்து லோக்கலில் எடுத்து மாடுங்க. அதே போல் பால் கேரண்டியோடு வாங்கியிருக்குங்க. மற்றவங்க மாதிரி 25 வரும் 20 வரும் அந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் நண்பர்களே. இது காட்டுக்காரங்க 17 லிட்டர் கறந்துருக்காங்க. நாம் சொல்கிற தீனி முறையை போட்டிங்கன்னாங்க 15 லிட்டர் நம்ம சாலிடாக கேரண்டி கொடுக்குறோம். 100 மில்லி குறைஞ்சா கூட மாட்டை ரிட்டர்ன் கொடுத்துட்டு நீங்கள் அமௌண்ட் வாங்கிக்கோங்க. மடி பாயிண்ட் பாருங்கள், அருமையான மடி பாயிண்ட் இருக்குங்க. நிறம் தனியாக அருமையாக இருக்குங்க. மிஷின் கறவைக்கும் ஆகும், அதே போல் கை கறவைக்கும் ஆகுங்க. பாருங்கள் காம்பளத்தை பாருங்கள், அருமையான காம்பளத்தில் இருக்குங்க நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னாங்க 63,000 மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 63,000 விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துர்லாங்க. நீங்கள் நேரடியாக வந்து மாட்டை ஓட்டி பார்த்துக்கலாங்க, தீனி தண்ணி போட்டு பார்த்துக்கலாம், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இல்லை அப்படின்னாலும் 100% நம்ம கேரண்டியோட கொடுக்கலாம் நண்பர்களே. பாருங்கள், சுழியும் காமிச்சிருக்கோம். நெத்தியில் ஒரே சுழி தாங்க, முதுகில் ஒரு சுழி இருக்குங்க. திருப்பி சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. மாட்டுலேயே நல்லா தெளிவான மாடு தாங்க. ரொம்ப கறிக்கட்டு இல்லைங்க, ரொம்ப இழப்பு இல்லைங்க. மீடியமான உடம்புல இருக்குங்க. மாடு நல்லா பெருமாடு தாங்க. மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாடு தாங்க நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பண்ண அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இன்னொரு டைம் கூட சொல்லிடுறேன் நண்பர்கள், நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க 100% கேரண்டி இருக்குங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஃபார்ம் ஏற்றுக்குங்க. 4 காம்புக்கு, நாத்தலைக்கு, பாலுக்கு, தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஏற்றுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.